உருளைக்கிழங்குண்டே கிளறி பார்த்தோம். கிளறி பார்த்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுவோம். சூச்சு, இதுதான் உருளைக்கிழங்கு மரமே.
ஓ ஐயாப்பா
ஓகே, அதுதான் போங்க வாங்க.
அப்ப நான் சூச்சு செய்ய போறேன்.
கொஞ்சம் எங்களுக்கும் காட்டுங்க.
அதுக்குள்ள செய்ய மாட்டீங்க ஐயா நீங்கள்.
அப்ப அந்த பெட்டி காலை எடுத்து போட்டு பேர அப்ப
ஓ ஓகே, சரி, இதுக்கு போடுங்க கட்டுறோம் இல்லையா? தோட்டக்காரன் இன்ட்ரெஸ்டிங் அதான். ஆ இந்தாங்க. ஓகே, அப்போ அடுத்த மிச்சம் இந்தாங்க இந்தாங்க. இங்கே குட்டி தக்காளி, குட்டி கட்டோஃபுல்.
கட்டோஃபுல் உருவாக்கலாங்க. கணக்கு வந்துருக்குது இல்லையா?
ம் இந்த இருக்கு அடுத்த உருளைக்கிழங்கு மரம். இந்த இருக்கு, இதான் உருளைக்கிழங்கு மரம்.
இதுக்குள்ள கணக்கு கிடக்குது.
இங்கே
அம்மா
இங்கே வாங்க அப்போ. அப்பா கட்டோஃபில் எடுத்து தரார் வேணுங்க.
இங்கே வேறு இதுக்கு எவ்வளோ கட்டோஃபுல் இருந்தார்.
இங்கே போங்க அப்பாட்ட.
இங்கே வேறு
இதில் நில்லுங்க, அப்பா தருவார்.
இந்தா இதுதான் அப்பா, இதான் உருளைக்கிழங்கு மரம்.
அப்பா தாங்கோ
இந்த இருக்குது உருளைக்கிழங்கு கிடை தோட்டத்தில் கிடைச்ச. இந்த இருக்குது எவ்வளோ ஒரு மரத்தில்.
அப்ப தாங்கோ Kartoffel.
ம்
இந்த இவ்வளோ ஒரு மரத்தில் கிடைச்ச.
அப்பா Tomaten?
ம் இல்லை, அங்கால டொமாட்டன் இருக்கல்லே, அதான் aufpassen.
Tomaten, Mama? Aber muss noch grün werden, Mama.
Guck mal, wie viele das sind.
My baby.
ம்
இந்த
Nee.
ரெண்டு ரெண்டு மரத்தில் தான், ரெண்டு கண்டில் தான் இவ்வளோ கிடைச்சது.
Oh.
காட்டுறேன் இவ்வளோ ரெண்டு உருளைக்கிழங்கு கண்டில் தான் இந்த இவ்வளவும் கிடைச்சது. நல்ல உருளைக்கிழங்கு.
இனி இவ்வளோ கழுவிட்டு சமைக்கலாம்.
இனி இவ்வளோ கழுவிட்டு சிப்ஸு செஞ்சாலும் சரி, சமைச்சாலும் சரி. நான் சிப்ஸு செய்கிறேன்டா நான் செய்வேன், சமைக்கிறேன்டா வாங்கி சமைப்பேன்.
<laughs>
ஓகே, இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் கழுவியாச்சு. பாருங்கள் உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ம்
அப்படி கடிச்சு சாப்பிட்லாம் போலோட உருளைக்கிழங்கு பார்க்கவே.
ம்
எங்கிட்ட ரெண்டு மரத்தில் இவ்வளோ
கட்டோஃபில் சிப்ஸ் செய்ய கட்டோஃபில் சிப்ஸ் செய்ய சூப்பராக இருக்கும்.
ரெண்டு.